ஓம் சரவண ஜோதியே நமோ நம. கலியின் கொடுமையால் மக்களின் நம்பிக்கையை இழக்கும் வகையில் தலைமையும் ஆளுமையும் உள்ளதப்பா. ஊழல் செய்து முறைகேடுகளால் நீதியின் பிடியில் அகப்பட நேருமப்பா. நிலம், மண், கனிமப் பொருள் அபகரிப்பால் சகல துறைகளிலும் செய்யும் சதியை சாமானியரும் அறிய வெளிப்பட நேருமப்பா. நேர்மை தவறா வழி இனி மாற்றம். வருங்காலம் சிந்தனையில் மாற்றம் உண்டாகி அதிகார ஆளுமை உணரும் வண்ணம் நீதியின் கடுமை வழிகாட்டலாக அமையக்கூடும். இதை உணர்ந்து திருந்தாவிடில் தமிழக தலைமைக்கு வரும் தேர்தல் பின்னடைவு உண்டாகி புதியவர்கள் கண்டிட நேருமப்பா. எனவே தர்ம வழியில் ஞானிகள் காட்டும் வழியில் சென்றால் தமிழகம் வளர்ச்சியடையும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் 31/12/2023 ஞாயிறு முதல் 7/1/2024 ஞாயிறு வரை. நீதி காக்க உயிர் தியாகம் செய்த நிகழ்வு கொண்ட இந்திய தமிழகமே, விதி என்று கருதா முனைப்போடு வீரம் பல கண்ட இந்திய தமிழகமே. இந்திய தமிழகம் தன்னில் இயம்பிட சோபகிருது சிலை திங்களில் சிந்தைப்பட மூவை திகதி மேல் இருபானீர் திகதி வரை செப்பிடுவேன் நடக்கும் வார நிகழ்வாக. ஆகவே வருங்கால பலன் குறித்து அரங்கன் கேட்க வார ஆசிதனை அகத்திய மகரிஷியானும் உரைப்பேன். ஆற்றல் மிக்க ஞான பூமியாம் ஞான பூமியும் கலியின் கொடுமையாக நம்பகத்தன்மையை மக்களிடம் தானாக இழக்கும் வடிவாக தலைமையும் ஆளுமை வகையான வகையான உப தலைமைகளும் வல்லமையான சிற்றரசர்களும் மிகையான ஊழல் வஞ்சமுற்று முறைகேடு செய்து நீதியின் பிடியில் அகப்பட நேரும். நிலம், மண், கனிம அபகரிப்பு என சதி பல சகல துறைகளிலும் செய்து சாமானியரும் அறிய வெளிப்பட நேரும். நேர்மை தவறா வாழ இனி நில உலகில் சிந்தனை மாற்றம். வருங்காலம் அதிகார ஆளுமை வகைப்பட உணரும் வண்ணம் வண்ணமுடன் நீதியின் கடுமை வழிகாட்டலாக அமையக்கூடும். இன்னும் தவறை உணர்ந்து ஏற்பு கொண்டு திருந்தாவிடில் இந்திய தமிழக தலைமைக்கு வரும் தேர்தல் களம் வருந்தவே பின்னடைவாக மாறி வருங்காலம் புதுமை கண்டிட நேரும்.
நேர்மை காட்டும் தரும வழியில், ஞானிகள் காட்டும் உண்மை வழியில் வருகவே இந்திய தமிழகமும் வளர்ச்சி நிலையை அடைய நேரும். வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் 22ஆம் நாள் 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை வர உள்ள கால நிகழ்வுகள். நீதியை காப்பதற்காக தங்களது உயிரையும் தியாகம் செய்து நீதியை நிலைநாட்டிய தியாகிகளை கொண்ட இந்திய தமிழகமே எதையும் விதியே என்று மனம் தளராமல் முனைப்பாக செயல்பட்டு வீரத்துடன் போராடி வெற்றி கண்ட இந்திய தமிழகத்திலே சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் 22ஆம் நாள் 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை வரை நிகழவிருக்கும் நிகழ்வுகளை அவதார ஞானி ஆறுமுக அரங்கமகா தேசிகனார் கேட்க அகத்திய மகரிஷியானும் வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. ஆற்றல் மிக்க ஞான பூமியாக விளங்கிய இந்திய தேசமும் தற்சமயம் கலியின் கொடுமைக்கு உள்ளாகி மக்களிடம் ஆட்சியாளர்கள் நம்பிக்கையை இழக்கும் விதத்திலே தலைமை பொறுப்பு வகிப்போரும் துணையாக உள்ளோரும் அவர்களுக்கு கீழ் உள்ளவர்களும் என சிலர் நீதிக்கு புறம்பாக நடந்து ஊழல் புரிந்தும் வஞ்சனையான செயல்களையும் செய்து வர நீதியின் பிடியிலே அவர்கள் செய்த தீமையான செயல்கள் எல்லாம் வெளிப்பட்டு அகப்பட நேருமப்பா. நிலத்தின் வகையிலும் மண் வகையிலும் கனிம வளங்களை தவறான முறையில் எடுத்து ஊழல் புரிந்தும் வருவதுடன் சகல துறைகளிலும் ஒரு சிலர் ஊழல் செய்து வந்தது எல்லாம் இனிவரும் காலம் பொதுமக்கள் அறியும்படியாக உலகினில் வெளிப்பட நேருமப்பா. அவரெல்லாம் திருந்திடவும் மற்றவர்களும் நேர்மை தவறாமல் வாழ்ந்திடவும் அவர்களது சிந்தனையில் மாற்றம் உண்டாகும் வகையிலேயும் அதிகாரத்தில் உள்ளோரும் ஆட்சி பொறுப்பில் உள்ளவர்களும் உணரும் வகையிலே நீதியானது கடுமையுடன் நடந்து வழிகாட்டலாக இனி அமையுமப்பா. ஆதலினாலே நடக்கும் நீதியின் செயல்பாடுகளை கண்டேனும் அதை உணர்ந்து ஏற்று திருந்தினால் நலமே. திருந்தாமல் பாவ புண்ணியங்களில் நம்பிக்கையின்றியும் நீதியின் நம்பிக்கை இல்லாமலும் ஒரு சிலர் தொடர்ந்து நீதிக்கு புறம்பாக செயல்பட்டால் வரும் தேர்தல் காலத்திலே அவர்கள் மனம் வருந்தும்படியான தோல்வியை பின்னடைவாக அடைய நேருமப்பா.
புதியவர்கள் உள்நுழைய வாய்ப்பாக அமைந்து விடுமப்பா. நேர்மையும் தர்மமும் உபதேசிக்கும் தர்ம வழியிலே ஞானிகள் காட்டும் உண்மை நெறியிலே அவர்கள் வந்திட்டால் இந்திய தமிழகம் அபிரிதமான வளர்ச்சியை அடைந்திடுமப்பா என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.